அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை தான் பார்க்க போறோம். 2025 விநாயகர் சதுர்த்தி ஆகஸ்ட் 27ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு வந்திருக்குங்க. இந்த விநாயகர் சதுர்த்தி அப்ப நம்ம என்ன பண்ணுவோம் அப்படின்னா, விநாயகர் சிலைகளை வாங்கி வீட்டில் வைத்து வழிபட்ட பின்னாடி மூன்றாவது நாள் ஆற்றுல விநாயகரை கரைப்பது உண்டு. இப்படி விநாயகரை ஆற்றுல ஏன் கரைக்கிறோம், அதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அறிவியல் காரணம் என்ன, இது போன்ற பல சுவாரஸ்யமான தகவலை தான் இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவை பார்த்து தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே சுவாரஸ்யமானதாக இருக்கும். ஸோ வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்க. இதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலனா கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பட்டனை ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக விநாயகரை வழிபட்டா எப்படிப்பட்ட துன்பமும் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் அப்படின்னு நம்மளுடைய முன்னோர்கள் சொல்லுவாங்க. எந்த தெய்வத்தை வழிபட்டாலும் முதல்ல விநாயகரை வழிபட்ட பின்னாடி தான் வழிபடணும் அப்படிங்கிறது புராண கதைகளுமே சொல்லப்பட்டு வருது. ஆனா விநாயகரை வழிபட்டு அருள் பெறுவதற்கு ஒரு அற்புதமான நாள் இருக்கு அப்படின்னா அது விநாயகர் சதுர்த்தி அப்படின்னே சொல்லலாங்க. முழுமுதற் கடவுளான விநாயக பெருமான் அவதரித்த திருநாளை தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி அப்படின்னு சொல்றோம். ஆவணி மாசத்துல வளர்பிறை சதுர்த்தியில இந்த விநாயக பெருமான் அவதரித்ததா சொல்லப்படுது. விநாயகர் அவதரித்த திதி அப்படிங்கிறதுனால எல்லா மாதங்கள்லையுமே வரக்கூடிய சதுர்த்தி தினம் விநாயக பெருமானுக்கு உரிய வழிபாட்டு நாளாதாங்க கருதப்படுது. கிருஷ்ண ஜெயந்தி, சரஸ்வதி பூஜை, நவராத்திரி, சிவராத்திரி என வருஷம் முழுக்க எத்தனையோ தெய்வங்களுக்கு உரிய நாட்கள்ல நம்ம வீட்டில் வழிபாடு செஞ்சாலும் கூட விநாயகர் சதுர்த்தி தவிர வேற எந்த விழாவுக்குமே வருஷந்தோறும் புதிய சிலைகளை வாங்கி அதை வைத்து வழிபட்ட பின்னாடி அதை தண்ணீரில் கரைக்கக்கூடிய பழக்கம் கிடையாதுங்க. விநாயகர் சிலை மட்டும் கண்டிப்பாக கரைக்கப்படக்கூடிய விதிமுறைகளும் இருக்கு. விநாயகர் சிலையை மட்டும் எதுக்காக கரைக்கணும், அதுவும் ஓடும் தண்ணீரில் மட்டும்தான் கரைக்கணும் அப்படின்னு எதுக்காக சொல்றாங்க அப்படிங்கிறதுக்கான காரணத்தை நம்ம ஃபர்ஸ்ட் தெரிஞ்சுக்கணுங்க. தெய்வ வழிபாடு செய்யறதுக்கு முன்னாடி வழிபாட்டு முறைகளுக்கான காரணங்களை தெரிஞ்ச அப்புறம் அந்த வழிபாட்டனை மேற்கொள்ளும் போதுதான் அதுக்குரிய முழு பலனுமே நமக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா தெய்வங்களுக்கு விழா எடுத்து வழிபட்டாலும் வேற எந்த தெய்வத்துக்கும் இல்லாத ஒரு சிறப்பு அப்படின்னா விநாயகருக்கு மட்டும் அவருடைய அவதார தினம் தனித்துவமான முறையில கொண்டாடப்படுது அப்படின்னே சொல்லலாம். வீட்டில் எத்தனை விநாயகர் படம் சிலைகளை வைத்து நம்ம வழிபட்டாலும் கூட விநாயகர் சதுர்த்திக்கு மட்டும் ஒவ்வொரு வருஷமுமே புதுசா ஒரு விநாயகர் சிலையை வாங்கி வீட்டில் வைத்து பூஜை செஞ்சு வழிபட்ட பின்னாடி அந்த விநாயகர் சிலையை ஓடும் தண்ணீர்ல கரைக்கக்கூடிய முறைகளை நம்மளுடைய முன்னோர்கள் வகுத்து வைத்திருக்காங்க. விநாயகர் சிலைகளை ஓடும் தண்ணீர்ல தான் கரைக்கணும் அப்படிங்கிறது ஒரு நியதி இருக்கு. ஆனா எல்லா ஊர்கள்லையுமே ஆறுகள் இல்லாத காரணத்தால மக்கள் அந்தந்த ஊர்களில் இருக்கக்கூடிய நீர்நிலைகள்ல கரைக்கக்கூடிய பழக்கம் பிற்காலத்துல ஏற்படுத்தப்பட்டதாம்.
புதிதாக வாங்கிய விநாயகர் சிலையை பூஜைக்கு பின்னாடி நீரில் கரைத்து விட்டு அடுத்த ஆண்டு மீண்டும் புதிதாக சிலையை வாங்கி வழிபடுவதும் உண்டுங்க. இதுக்கு பல விதமான காரணங்கள் இருக்கு. விநாயகர் சதுர்த்திக்கு பயன்படுத்தக்கூடிய சிலைகள் களிமண்ணால மட்டும்தான் செய்யப்படணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு காரணமுமே சொல்லப்பட்டு வருதுங்க. ஆடி மாதத்துல தான் காவேரியுடைய வெள்ளம் கரை புரண்டு ஓடுமாம். இதனால ஆற்றுல இருக்கக்கூடிய மணல் எல்லாம் வெள்ள நீருல அடித்து செல்லப்படுமாம். ஆற்றுல மணல் இல்லாத காரணத்தால ஆற்று நீரை உறிஞ்சி நிலத்தடிக்கு அனுப்ப முடியாம ஆற்று நீர் அப்படியே வீணாக கடல்ல கலக்குமாம். இதனால மக்களுக்கு பயன்படாம வெயில் காலத்துல தண்ணீர் பஞ்சமும் ஏற்படும். அதனாலதான் ஆடிக்கு பின்னாடி வரக்கூடிய ஆவணி மாதத்துல கொண்டாடப்படக்கூடிய விநாயகர் சதுர்த்தி நாள்ல களிமண்ணால செய்யப்பட்ட விநாயகர் சிலைகளை ஓடும் தண்ணீர்ல கரைக்கக்கூடிய முறையை ஏற்படுத்தியிருக்காங்க நம்மளுடைய முன்னோர்கள். களிமண் அப்படிங்கிறது நீரை உள்ள இழுத்து தேக்கி வைக்கக்கூடிய தன்மை கொண்டதா பார்க்கப்படுது. இது ஆற்றுல படியிறப்ப தண்ணீரை உறிஞ்சி நிலத்தடிக்கு அனுப்புமாம். இதனால வெயில் காலத்துல தண்ணீர் பஞ்சமும் ஏற்படாம இருந்திருக்கு. களிமண்ணோட தண்ணீர் சேர்த்து செய்யப்படக்கூடிய விநாயகர் சிலைய அன்றைய தினமே கரைத்தா அந்த மண்ணு ஆற்று நீரில கரைந்து ஓடிவிடுங்க. ஆனா 3 நாட்களுக்கு அப்புறம் அதை கரைக்கிறப்ப அது கடினமா மாறிடுமாம். அதை தண்ணீரில் கரைக்கிறப்ப களிமண் அப்படியே ஆற்றுல தேங்கிவிடும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது மட்டும் அல்லாம களிமண்ணுக்கு தெய்வீக சக்திகளை ஈர்க்கக்கூடிய சக்தி இருக்காம். விநாயகரை வீட்டில் வைத்து மந்திரங்களை சொல்லி வழிபடும் போது அந்த மந்திர சக்திகள் களிமண்ணால ஈர்க்கப்பட்டு வைக்கப்படுமாம். இந்த தெய்வீக தன்மையுடைய சிலையை ஆற்றுல கரைக்கும் போது அந்த தெய்வீக தன்மை ஏராளமா மக்களுக்கு கிடைத்து பலரும் நன்மை அடைவார்களாம். இந்த தெய்வீக தன்மை கொண்ட நீர் ஆவியாகி மழையா பொழியிறப்ப அது சாத்வீக குணத்தை கொண்டதா இருக்குமாம். இந்த மழைத்துளி மண்ணில் படுறப்ப உலகத்துல அன்பு, ஒற்றுமை, தெய்வீக தன்மையெல்லாம் நிறையும் அப்படின்னும் சொல்லுவாங்க. கடல்லோ ஆற்றிலோ கரைக்க வாய்ப்பு இல்லாதவங்க வீட்டுக்கு வெளியில ஒரு வாளியை வைத்து அதுல விநாயகர் சிலையை கரைக்கலாம். நீங்க நகரத்துல இருக்கிறவங்களா இருந்தா வீட்டுக்குள்ளேயே வாளியை வைத்து தண்ணீரில் அதில் கரைச்சி அந்த தண்ணீரை துளசி செடி, அரச மரம் ஆகிய தெய்வீக தன்மை நிறைந்த செடி இல்லைன்னா மரங்களுக்கு ஊற்றலாங்க. என்ன நண்பர்களே, இன்னைக்கு நம்ம இந்த வீடியோல ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு தகவலை பார்த்துருப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நன்றி நண்பர்களே.